Audio Jungle.
வணக்கம். இந்த வார மரியரஃபோல்ஸ் பள்ளி முக்கிய செய்திகள். வாசிப்பவர் செல்வி பவிஷ்ணா, பனிரெண்டாம் வகுப்பு. காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டன. மாணவர்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பள்ளிக்கு வந்து விடுமுறை நாட்களை கழித்தமை குறித்து சக மாணவர்களுடன் உரையாடி மகிழ்ந்தனர். மேலும் அன்றைய தினம் மழையின் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான சமூக அறிவியல் தேர்வும், மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஹிந்தி தேர்வும் நடைபெற்றன. பள்ளிகள் திறந்ததும் ஒன்று முதல் ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாம் பருவ பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டன. ஆசிரியர்கள் வினாத்தாள்களை வழங்குவதிலும் மதிப்பெண்களை குறிப்பதிலும் மிகுந்த பரபரப்புடன் காணப்பட்டன. சேரமங்கலம் ஆரம்ப சுகாதார செவிலியர் தலைமையில் ஐந்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒன்பதாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, தடுப்பூசிகள் போடப்பட்டன. புனித ஜான்ஸ் கல்லூரியில் நடைபெற்ற ஸ்மார்ட் பிகினர்ஸ் ஈவெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கலை திருவிழாவில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை பெற்றனர். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளின் வினாத்தாள்களையும் மதிப்பெண் பெட்டியிலும் பெறுவதற்காக சனிக்கிழமை, அதாவது பனிரெண்டாம் தேதி பள்ளிக்கு வருகை புரிந்தனர். தங்கள் பிள்ளைகளின் வினாத்தாள்களையும் மதிப்பெண் பெட்டியிலையும் பார்த்து தங்கள் எண்ணங்களை எவ்வாறு வெளிப்படுத்தினர் என்பதை காணொலி மூலம் காணலாம்.
விடைத்தாளை எப்படி மதிப்பீடு செய்திருக்காங்க? உங்களுடைய கருத்து என்ன?
சரியாக தான் மதிப்பீடு செய்திருக்காங்க. நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் வேணும். டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க, பிள்ளைங்கள கவனிக்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட பிள்ளைங்களும் எஃபோர்ட் போட்டு நல்லா வரணும்.
ஆசிரியர்கள் முன்னேற்றணும்னு நினைக்கிறீங்களா, முயற்சி செய்யணும்னு சொல்றீங்களா, இல்லை பிள்ளைங்க முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
டீச்சர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ண தான் செய்யாங்க. பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்ணணும்.
நன்றி, தங்களுடைய கருத்துக்கு நன்றி.
என்னுடைய பேர் வந்து ஜோதி.
சரி, இந்த விடைத்தாளை பார்த்த பிறகு உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கு?
இன்னும் கொஞ்சம் கூட நல்லா படிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பாடங்கள் நிறைய.
சென்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற திறனாய்வு தேர்வில் எம் பள்ளியின் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவியர் பதினேழு பேர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த வார செய்திகள் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.